ஓபிஎஸ் ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர் வந்து இன்னைக்கு கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஒரு சர்வ சாதாரணமான ஒரு ஆள் தானே அவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுதான் தப்பு. அவங்க பொதுவாக நம்ம ஒருத்தரை பார்ப்போம்ல, இவரெல்லாம் எப்படி வாழ்ந்தாரு தெரியுமா, இவரெல்லாம் எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நபர் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இப்போ இன்னைக்கு இருக்கும்பொழுது ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு, தமிழகத்தினுடைய தற்போதைய முதலமைச்சர். அவருக்கு அடுத்த முதலமைச்சராக யார் வருவாங்கன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அந்த கட்சி சார்பா? ஒருவேளை உதயநிதி ஸ்டாலினா கூட இருக்கலாம். இது வந்து நம்மளுடைய கருத்து தான். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா கட்சியில் இருக்கும் பொழுது அவங்க ஏதோ ஒரு சிறைச்சாலைக்கு போனாங்கனாலோ ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக பதவி விலக நேர்ந்தாலோ அவங்களுக்கு அடுத்து முதலமைச்சராக யார் வந்திருப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க? One and only O Panneerselvam அவர்கள் மட்டும்தான் வந்துட்டு இருந்தார். தொடர்ச்சியாக மூன்று முறை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்கு செல்ல நேரிட்ட பொழுது மூன்று முறை முதலமைச்சராக ஜெயலலிதாவுக்கு பதிலாக வந்தவர் அவர் மட்டும்தான். இப்போ ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வராரு அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் அப்பா பையன் வாரிசு, இவன் என் வாரிசுன்னு சொல்லி இவங்க கொண்டுட்டு வராங்க. ஆனால் ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து வாரிசுன்னு சொல்லி குழந்தைங்க கிடையாது. ஓ பன்னீர்செல்வமும் ஜெயலலிதா அம்மையாரும் அண்ணன் தங்கச்சியும் கிடையாது, அக்கா தம்பியும் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஏன் ஒரு நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லி இது பண்ணுறாங்க? அவர் அந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கிட்டார், ரொம்ப விசுவாசமாக இருந்தார் ஜெயலலிதா அம்மாக்கிட்ட. ஜெயலலிதா அம்மையார்கிட்ட எத்தனையோ நம்பிக்கையான கட்சிக்காரங்க இருந்தாலுமே கூட திரு ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு அளவுக்கு யாருமே விசுவாசமாக அந்த அம்மா மனசில் இடம் பிடிக்கல. உதாரணத்துக்கு ஒரு திருமண விழாவில் ஜெயலலிதா அம்மையார் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் நிறைய விஷயங்களை பார்த்த உடனே வேணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, அடையணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னுடைய உடன்பிறவா சகோதரன் ஓ பன்னீர்செல்வத்தை பாருங்க, நான் எப்போல்லாம் ஜெயிலுக்கு போகிறேனோ அப்போல்லாம் என் கட்சியோடைய முதலமைச்சர் பதவியை அவர்கிட்ட தான் கொடுத்துட்டு போகிறேன், என்னோட அரசையே அவர்கிட்ட தான் நம்பி விட்டுட்டு போகிறேன். நான் ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்தாட்டு அவர் எனக்கு திரும்ப கொடுப்பாரு. இந்த மாதிரி விஷயம் எங்கேயாச்சும் நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கிடையாது. உலகத்தில் எந்த மூலையிலையுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காது. இந்த காலத்தில் நடக்கலை, ஆனால் அந்த காலத்தில் நடந்திருக்குது. ராமாயண காலத்தில் நடந்திருக்குது. என்ன நடந்துச்சு? இந்த மாதிரி ராமர் வனவாசம் போகும்போது தன்னுடைய பரதன் கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு போறாரு, இந்த மாதிரி நாட்டை நீ பார்த்துக்கோன்ட்டு. அப்போ என்ன பண்றாரு பரதன், ராமர் கிட்ட இருக்கக்கூடிய செருப்பை வாங்கிட்டு போய் சிம்மாசனத்துல வச்சு ஆட்சி நடத்துறாரு. பதினாலு வருஷம் கழிச்சு ராமர் திரும்ப வந்த வாட்டி அவங்க அண்ணங்கிட்டையே தன்னுடைய ஆட்சியை திரும்ப ஒப்படைக்கிறாரு. இந்த மாதிரி ராமருக்கு எப்படி ஒரு பரதனோ அதே மாதிரி இந்த ஜெயலலிதாவுக்கு ஓ பன்னீர்செல்வம், என்னுடைய உடன்பிறவா சகோதரனான பன்னீர்செல்வம் எனக்கு ரொம்ப நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லி அந்த அம்மா ஒரு திருமணத்தின் பொழுது, திருமண விழாவின் பொழுது அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. பேட்டினா அந்த அம்மா பேட்டியாக கொடுக்காது, பேட்டியாக கொடுக்கல. அந்த திருமண விழாவில் அந்த அம்மா பேசின வீடியோ அப்படிங்கிறது பிற்காலத்தில் வெளியானுச்சு. அந்த அளவுக்கு நம்பிக்கையான ஒரு நபராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த வரைக்கும் மூணு முறை முதலமைச்சராக அந்த அம்மாவுக்கு அடுத்து வந்திருக்கிறாரு அதிமுக சார்பா. அது மட்டும் இல்லாமல் அவர் இருந்த வரைக்கும் தமிழகத்தினுடைய நிதி அமைச்சராக தான் இருந்திருக்கிறாரு. தமிழகத்தினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது ஜெயலலிதா அம்மா பக்கத்தில் நடந்து வரக்கூடிய ஒரே ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா இவர் மட்டும்தான். அதே மாதிரி எந்த விதமான தலைகணமும் இல்லாமல் எங்கேயோ ஒரு இடைத்தேர்தல் வந்தாலும் சரி, கட்சியில் தேர்தல் வந்தாலும் சரி, எம்பி எலெக்ஷன் வந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தல் வந்தாலும் சரி, ஊராட்சி மன்ற தேர்தல் வந்தாலும் சரி, மாநகராட்சியாக இருந்தாலும் சரி, எங்கெங்கெல்லாம் போய் ரோட்டு ஓரத்தில் நின்று ரோட்டு கட்சிக்கோசரம் வேலை செய்யணுமா வேலை செய்வார். ரோட்டோரத்தில் உட்காந்துட்டு கொசுக்கடியில் உட்காந்து இருந்து காலைல விடிஞ்சதும் போய் ஓட்டு கேட்கணுன்னாலும் ஓட்டு கேட்பார். அந்த அளவுக்கு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தப்போ அந்த அம்மாவுக்கு விசுவாசமாக இருந்த நம்பிக்கையான முதல் ஆள் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா ஓ பன்னீர்செல்வம் மட்டும்தான். அப்படி ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாறில் செத்து போன வாட்டி இன்னைக்கு வந்து அதிமுகலேருந்து வெளியில் வந்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜயனா நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் இறந்து போன வாட்டி அந்த கட்சியில் எந்த விதமான ஒரு போட்டியுமே இல்லாமல், எந்த விதமான ஒரு தடங்களுமே இல்லாமல், எந்த விதமான ஒரு எதிர்ப்புமே இல்லாமல் முதலமைச்சரான ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு திறமையான ஒரு முதலமைச்சர் யாருன்னா திரு ஓ பன்னீர்செல்வம் மட்டும்தான். அம்மாவுக்கு அடுத்து இவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் மட்டும்தான் இருந்தார். அப்படி ஒரு முதலமைச்சரான வாட்டி அவர் ஏற்கொண்ட அவர் மே அவர் எதிர்கொண்ட முதல் சவால் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா மழை வெள்ளம். அவர் அந்த அம்மா இறந்து போனது டிசம்பர் மாதம் இறந்து போனாங்க. அதே மாதம் தான் மெட்ராஸில் கடுமையான வெள்ள பாதிப்புங்கிறது வந்துச்சு. அவர் ஃபேஸ் பண்ண முதல் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அம்மா இல்லாமல் அவர் சந்தித்த முதல் பிரச்சனை என்னதுன்னு சொல்லி கேட்டோம்னா மழை வெள்ளம். ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொல்லி கேட்டோம்னா ஜல்லிக்கட்டு போராட்டம். இந்த ரெண்டு போராட்டத்தை அவர் சமாளித்து வெற்றி கண்டார். ஜல்லிக்கட்டு போராட்டம் அவர் ஜெயிச்சது தான் மிகப்பெரிய வெற்றி. அதை அவர் ஜெயிச்சார். ஜெயிச்ச வாட்டி தன்னுடைய பதவியை அவரே ராஜினாமா பண்ணிட்டாரு. ராஜினாமா பண்ணி முடித்த கையோட ஜெயலலிதா அம்மையாருடைய சமாதி மெரினா பீச்சில் இருக்குது. அந்த மெரினா பீச்சுக்கு போய் அந்த அம்மாவோட சமாதி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுறாரு. ஆழ்நிலை தியானம். அது என்னப்பா ஆழ்நிலை தியானம்? தியானம் அப்படிங்கிறது கொஞ்ச நேரம் பண்ணுவாங்க. ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிறது கண்ணை மூடி அப்படியே அமைதியாக உட்காந்துக்கிட்டாரு. அப்படி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தியானத்தை முடிச்சு வெளியில் வராரு. ஒரு மணி நேரம் பக்கமாக தியானம் பண்ணுறாரு நைட்டு நேரத்தில். அப்போ உடனே அந்த நேரத்தில் என்னடா இது, பதவியை ராஜினாமா பண்ண கையோட வந்து தியானம் பண்ணுறாருன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக பார்க்கப்பட்ட சென்னை காலகட்டத்தில். உடனே பத்திரிகைக்காரங்க, மீடியாக்காரங்கெல்லாம் உடனே ஓடி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னங்க ஏதுங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, என்னை வந்து அம்மாவோட ஆத்மா உந்துன்னுச்சு, உந்தி தள்ளிடுச்சு, அதனால தான் நான் வந்து தியானம் பண்ணுறேன். என்னை வந்து ராஜினாமா பண்ண சொல்லி வற்புறுத்தினாங்க, கட்டாயப்படுத்தினாங்க. சசிகலா அவங்க வந்து என்னை தொந்தரவு பண்ணாங்க, நான் கட்டாயத்தின் பேரில் தான் இந்த மாதிரி ராஜினாமா பண்ணிட்டேன், நான் அவசரப்பட்டுட்டேன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறமேட்டு அவர் ராஜினாமா பண்ண வாட்டி அந்த கட்சியில் வந்து புது முதலமைச்சர் யார் வரணும்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. சசிகலா அவர்களினுடைய தலைமையில் திரு E P S Edappadi K Palaniswami அவர்கள் வந்து முதலமைச்சரானார்.
அப்படி ஒரு முதலமைச்சராகும் பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடந்துச்சு. உட்கட்சி பூசல்னு சொல்லிட்டு கூவத்தூர் ரெசார்ட்டில் கூட்டிகிட்டு போய் சசிகலா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து எம்எல்ஏக்களையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருந்ததாகவும், அங்கே அவங்களுக்கு அனைத்து விதமான லீகல் இல்லீகல் சலுகைகள் எல்லாமே கிடைச்சதாகவும், நிறைய வதந்திகளும் சரி நிறைய ஆதாரபூர்வமான வீடியோக்களுமே கூட வந்துருந்துச்சு. இப்படிலாம் வந்த வாட்டி திரு இபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகிறார். அவர் முதலமைச்சரான வாட்டி ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது தலைகீழாக மாறிடுச்சு. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே ஒரு மாற்றத்தை உள்ளாயிருச்சு. அவர் மட்டும் அன்னைக்கு அந்த முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாமல், ராஜினாமா பண்ணி முடித்த வாட்டி அந்த அம்மா சமாதியில் வந்துட்டு பேட்டி கொடுக்குறாருல்ல, என்னை வந்து ராஜினாமா பண்ண சொல்லி துன்புறுத்துனாங்க, கட்டாயப்படுத்துனாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க கட்டாயப்படுத்தும் பொழுதே அத்தனை ப்ரெஸ் மீட்டுக்காரங்களையும் கூப்பிட்டு சசிகலா வந்தால் அவங்க என்னை தொந்தரவு பண்ணுறாங்கன்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை சொல்லி தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் ஏடிஎம்கேல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரே ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டாக அவர் மட்டும்தான் இருந்திருப்பார், ஓ பன்னீர்செல்வம். எதனால்? ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்து இவர் தான் அப்படின்னு சொல்லி மக்களுடைய மனசில் பதிஞ்சு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில், பிரிக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கலைஞருக்கு அப்புறமேட்டு ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் ஐயாவுக்கு அப்புறமேட்டு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி மனசில் பதிஞ்சிச்சோ, அதே மாதிரி எம்ஜிஆருக்கு அப்புறமேட்டு ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறமேட்டு ஓபிஎஸ்ன்னு சொல்லி மக்கள் மனசில் பதிஞ்சு இருந்துச்சு. அது ஒரு பிராண்ட் இமேஜ். அதுவும் ஜெயலலிதா அம்மாவே தன்னுடைய பதவியை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அது யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல இருந்த ஒரு பெரிய மனுஷன் ராஜினாமா பண்ணார் பதவியை. தமிழகத்தினுடைய முதலமைச்சர்கள் வரிசையிலேயே தானாக பதவியை ராஜினாமா பண்ண ஒரே ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மட்டும்தான். அவர் அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் அவரோட வாழ்க்கையே டோட்டலாக மாறுனுச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தம்னு ஒன்று நடத்தினார். தன்னோட பதினெட்டு எம்எல்ஏக்களை கூட்டிகிட்டு போனார். அதில் ஒரு சிலர் துரோகிகளாக மாறினாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அவர் வந்து தனிமையில் இருக்கிறாரு. நல்லா வாழ்ந்த மனுஷன்.